ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே விதைப்போம். அம்மன் அருள்வாக்கு குழந்தைகளுக்கு இந்த அம்மன் தாயின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.
தங்க பிள்ளையே, உன் அம்மா உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு ஏற்பட்டிருக்கின்ற மிகப்பெரிய ஆபத்தில் இருந்து உன்னை காப்பாற்றுவதற்காக இந்த நேரத்தில் வந்திருக்கிறேன். என் குழந்தையே, ஆபத்து என்பதை உன்னை சுற்றி நடக்கின்ற பிரச்சனைகள். ஆனால் வரப்போகின்ற ஆபத்து என் தங்கமே, பிரச்சனைகளை ஏற்படுத்தியவர்களே அதற்கான தீர்வினை தந்துவிடுவார்கள் என்று நீ எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் பிரச்சனைகளை இன்னும் அதிகமாக உருவாக்குவதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை அங்கே செய்ய தொடங்கிவிட்டார்கள். என் குழந்தையே, பிரச்சனைகளே வேண்டாம் என்று ஒதுங்கி நிற்க நீ கற்க தொடங்கி இருக்கின்றாய். ஆனால் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாமே உன்னை இன்னமும் அதிலிருந்து மீட்டு கொண்டு வர முடியாமல் தவித்து நின்று கொண்டிருக்கிறது. வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் நீ கற்றுக்கொள்கின்ற பாடங்கள் இன்னமும் உன்னை இந்த வாழ்க்கையே வேண்டாம் என்று நினைக்கின்ற அளவிற்கு அகல பாதாளத்திற்குள் தள்ளிவிட்டு கொண்டிருக்கிறது. என் குழந்தை, நீயோ இன்று முடியும் நாளை முடியும் என்று நினைத்து ஒவ்வொரு நாளையும் கடக்கின்றாய். ஆனால் ஒவ்வொரு நாளுமே உனக்கு மிகவும் கடினமானதாகவே மாறிவிட்டது. ஏன் இந்த நாள் வருகிறது, எதற்காக இந்த நாள் நகர்கிறது என்று உன்னுடைய சிந்தனைகள் எல்லாம் உன் மனதில் ஓட ஆரம்பிக்கிறது. இந்த வாழ்க்கையை நல்லபடியாக அழைத்து சென்று கடைசி வரை கொண்டு செல்ல வேண்டும் என்று நினைத்தாலும் சுற்றி நடக்கின்ற பிரச்சனைகள் அதற்கு ஏற்றது போல இல்லை. உன் மனது தெளிவாக இருந்தாலும் உன்னை சுற்றி இருக்கின்றவர்கள் கொடுக்கின்ற பிரச்சனைகள் அப்படியே உன்னுடைய வாழ்க்கையை புரட்டி போடுகிறது. சில நேரங்களில் என் பிள்ளைக்கு சந்தேகம் வருகிறது, நாம் நன்றாக இருக்கக்கூடாது என்று யாரேனும் இதை செய்திருப்பார்களோ என்று, நம்முடைய வீட்டில் எதையும் வைத்திருப்பார்களோ என்று உன் மனது எண்ண தொடங்குகிறது. உன்னுடைய எண்ணங்கள் ஒவ்வொன்றுமே உன்னுடைய வாழ்க்கையை நல்லபடியாக நல்ல செயல்களை செய்து கொடுக்கும் என்று நம்புகின்ற நீ நல்ல விஷயங்களை பற்றி மட்டும்தான் சிந்தித்து கொண்டிருக்கிறாய். ஆனால் நடப்பவை எல்லாமே உனக்கு எதிராக நடக்கும் பொழுது அவை உன்னுடைய மனதிற்குள் ஏகப்பட்ட கஷ்டங்களை அங்கே தேக்கி வைத்து விட்டு விடுகிறது. அதிலிருந்து நீ விடுபட வேண்டிய காலம் வந்துவிட்டது என்று நீ நினைக்கின்ற நேரத்தில் மேலும் புதிய ஒரு பிரச்சனை என் தங்கமே உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கிறது. உன்னை சுற்றி என்னதான் நடக்கிறது என்று தெரியாமலே தான் நீ என்னை பார்க்கின்றாய். அம்மா, நீ சொல்வது எல்லாம் சரிதான். என் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்று தெரியாமல் தான் நானும் கவலையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். நான் எந்த தவறையும் செய்யாமல் தான் பிரச்சனைகள் எனக்கு வந்து கொண்டே இருக்கிறது. நீ எப்பொழுது எனக்கு இதிலிருந்து விடுதலை கொடுப்பாய் என்று என் பிள்ளை கேட்கிறாய் அல்லவா? என் தங்கமே, இந்த பிரச்சனை யாரால் வந்தது, எதற்காக வந்தது, இப்பொழுது அந்த பிரச்சனை எப்படி முடிய போகிறது என்பதை உன் அம்மா உனக்கு தெளிவாக சொல்கிறேன். நீ பொறுமையாக கேள் என் தங்கமே. உன்னுடைய இல்லத்தில் நடக்கின்ற இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம் உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற ஒரு பெண்தான். என் பிள்ளையே, நீ என்ன நினைத்து விட்டாய்? வெளியில் இருந்து யாரோ நமக்கு கஷ்டங்களை கொடுக்கிறார்கள் என்று நிச்சயமாக நினைக்கிறாயா? கிடையாது. இல்லத்தில் உனக்கு எதிராக வெளியில் சென்று நீ எந்த எதிரியையும் தேட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கை உனக்கு எந்த அளவிற்கு முக்கியமோ அந்த அளவிற்கு நீ இந்த வாழ்க்கையை வாழக்கூடாது என்பது அவர்களுக்கு முக்கியமான விஷயமாக இருக்கிறது. ஏனென்றால் உனக்கு இப்பொழுது கிடைத்திருக்கின்ற இந்த சந்தோஷம் அவர்களுக்கு கிடைக்கக்கூடியது. அவர்கள் இந்த சந்தோஷத்தை நல்லபடியாக அனுபவித்து குடும்பத்தில் செல்வ செழிப்பாக இருந்து வந்தவர்கள். ஆனால் இப்பொழுது நீ வந்ததும் அங்கே எல்லாமே தலைகீழாக மாறிவிட்டது. அவர்கள் இருக்க வேண்டிய இடத்தை நீ பிடித்து விட்டதாக நினைத்து உன் மீது பொறாமை எண்ணங்களை கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் எந்த சந்தோஷத்தையும் நீ அனுபவித்து விடக்கூடாது என்பதில் அவர்கள் அத்தனை கவனமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களின் கவனங்கள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையை அழிப்பதில் இருக்கும் பொழுது வேறு எங்குமே அவர்கள் அதை பற்றி சிந்திக்கவில்லை. இவர்களின் எண்ணங்கள் தான் மற்றவர்களிடம் இவர்கள் உன்னை பற்றி சொல்கின்ற விஷயங்கள் தான் உனக்கு எதிராக திரும்பி நின்று கொண்டிருக்கிறது என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் நீ செய்து கொண்டிருக்கின்ற சில விஷயங்கள் உனக்கு நிச்சயமாக நாம் எதற்காக இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும், இவர்கள்தானே இந்த வாழ்க்கைக்குள் நம்மை கொண்டு வந்தார்கள், இப்பேற்பட்ட எண்ணங்கள் இவர்களுக்குள் இருக்கிறது என்றால் எதற்காக இந்த வாழ்க்கையை இவர்கள் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் வருகிறது அல்லவா? என் தங்கமே, அவர்கள் மனதில் இருக்கின்ற எண்ணம் மிகவும் தவறானது. நாம் இன்று உனக்கு செய்கின்ற விஷயங்கள் நாளை நமக்கே திரும்பும் என்பதை அவர்கள் உணரவில்லை. ஒருவருக்கு கஷ்டத்தை கொடுத்தால் அவர்களின் மனது என்ன பாடுபடும் என்பது அவர்களுக்கு புரியவில்லை. என்னதான் இருந்தாலும் நாளை உன்னிடத்தில் தான் உதவி என்று ஒன்று வேண்டும் என்றால் வந்து நிற்க வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்குள் துளியளவும் இல்லை. மாறாக உன்னிடத்திலா வந்து நிற்க வேண்டும் என்று எண்ணுகிறார்கள். இந்த அவர்களுடைய தாழ்வு மனப்பான்மையை தான் உன்னுடைய இல்லத்தில் இத்தனை பிரச்சனைகளையும் உருவாக்குகிறது. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களிடம் உன்னை பற்றி ஒரு நாளும் நல்ல விஷயங்களை பேசியது கிடையாது. நீ விழுந்து விழுந்து நல்லதை செய்தாலும் அவர்களுக்கு என்னமோ உன்னை கண்டாலே எதையாவது உனக்கு செய்ய வேண்டும் என்றுதான் நினைக்கிறார்கள். பிரச்சனைகளை பெரிதுபடுத்தி உன்னை அங்கிருந்து வெளியே அனுப்பிவிடலாம் என்ற எண்ணங்கள் தான் அவர்களுக்குள் அதிகமாக இருந்து கொண்டிருக்கிறது.
ஆனால் என் பிள்ளையே, பிரச்சனைகள் யாரால் வந்தது, எதனால் வந்தது என்பதை தெரிந்து கொண்டாய் அல்லவா? இனிமேல் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் இதிலிருந்து எப்படி வெளியில் வருவது, நம் அம்மா நமக்கு எப்படி உதவி செய்ய போகிறாள் என்று. என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் நீ அடைய வேண்டும் என்று நினைத்த சில விஷயங்கள் உனக்கு பல கஷ்டங்களை கொடுத்த பொழுதிலும் உனக்கு துணையாக நின்ற தெய்வத்தை நீ மறக்க வேண்டாம். உன் அம்மா உனக்கு துணையாக நின்று இந்த கஷ்டத்தில் இருந்து நிச்சயமாக உன்னை மீட்டெடுத்து விடுவேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. கஷ்டங்கள் எதற்காக வந்தது, யாரால் வந்தது என்பது இப்பொழுது புரிந்துவிட்டது. முதலில் உன்னை பற்றி, நீ இந்த வாழ்க்கைக்குள் வந்ததை பற்றி தவறாக நினைத்து கொண்டிருக்கிற அவர்களின் எண்ணங்களை மாற்ற வேண்டும். நிச்சயமாக அவர்களுக்கு நீ நல்லது மட்டும்தான் செய்வாய் என்பதை புரிய வைக்க வேண்டும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் அவர்கள் உன்னிடத்தில் கையேந்தி நிற்கும்படி ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்க மாட்டேன் என்று நீ அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். என்ன சொன்னாலும் புரியாது என்று இருக்கின்ற ஆட்களாக இருக்கும் பட்சத்தில் என் தங்கமே, நீ செய்கின்ற கடமைகளை சரியாக செய்து வா. காலம் ஒரு நாள் அவர்களுக்கு உணர்த்தும்படி நீ எப்படிப்பட்ட குழந்தை என்பதையும் அவர்கள் செய்து கொண்டிருப்பது எத்தனை பெரிய தவறு என்பதையும் அவர்கள் கூடிய விரைவில் புரிந்து கொள்வார்கள். என் பிள்ளையே, மனதளவில் நொறுங்கி போய் நிற்கின்ற நீ நிச்சயமாக இனிமேல் இதிலிருந்து மீண்டு வரத்தான் போகிறாய். யாருடைய எண்ணங்களையும் உன் மீது திணிக்க முடியாது. யார் எப்படி இருக்க வேண்டும் என்று நினைப்பது போல நீ இருக்க வேண்டும் என்று சொல்ல முடியாது. வார்த்தைகளை அதிகமாக தான் உதிர்க்கிறார்கள். எப்படியேனும் இந்த வாழ்க்கையில் இருந்து உன்னை விடுபட வைக்க வேண்டும் என்றுதான் நினைத்தார்கள். ஆனால் இனிமேல் அவர்களினுடைய எண்ணங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மாறுவதோடு மட்டுமல்லாமல் அவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் சில நல்ல விஷயங்களை இனிமேல் செய்வார்கள். அதற்கு நீ ஒவ்வொருவரிடமும் காட்டுகின்ற அன்பு மிக பெரிய உறுதுணையாக நிற்கும் என்பதை மறவாதே. என் அன்பு பிள்ளையே, இந்த அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அதனால் நீ எதற்காகவும் பயப்படாமல் தைரியமாக இரு. உனக்கு தக்க சமயத்தில் கை கொடுத்து உன் தாயானவள் உன்னை காப்பாற்றுவேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. என் மீது நம்பிக்கை வைத்து நீ எப்பொழுதும் நிம்மதியாக இரு. அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். என் தங்க பிள்ளையே, நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எப்பொழுதும் நல்லது மட்டுமே நடக்கும்.
என் அன்பு பிள்ளைக்கு இந்த அம்மன் தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கும். ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி.